எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மக்கள் திலகம் அவர்களை வசனகர்த்தா ஆரூர் தாஸ் சந்திச்சு ஒரு கதை சொல்றாரு. அந்த கதையை கேட்டு மக்கள் திலகம் அவர்கள் சொன்ன பதிலால இவர் ஷாக் ஆயிடுறாரு. இவர் ஷாக் ஆகிற அளவுக்கு மக்கள் திலகம் என்ன சொன்னாரு, அது என்ன கதை, அந்த கதையை படமாக எடுத்தாங்களா, அப்படி எடுத்திருந்தா அந்த படத்தோட பேர் என்ன, அந்த படம் சக்ஸஸ் ஆனிச்சா இல்லையா, மேலும் அந்த படத்தில் புரட்சி தலைவரோட யார் யார் நடித்தாங்க, டைரக்ஷன் பண்ணாங்க, இப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நம்ம என்ன செய்கிறோம், இந்த வீடியோவை முழுமையாக பார்க்குறோம். அப்படி பார்த்து உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது சார்லி சாப்ளின் நடித்த ஒரு அமெரிக்க திரைப்படம் தி ஹிட்டு. இந்த படத்தை அடிப்படையாக கொண்டது தான் பெற்றால் தான் பிள்ளையா. இந்த படத்தினுடைய கதை ஆரூர் தாஸ் அவருடையது. ஒரு முறை ஆரூர் தாஸ் என்ன செய்கிறாரு, நடிகர் திலகத்தை சந்தித்து ஒரு கதையை சொல்கிறாரு. கதையை முழுமையாக கேட்ட நடிகர் திலகம் என்ன செய்கிறாருன்னா, கதை நல்லா இருக்கு, நம்ம இதை பின்னாடி படமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னாரே தவிர மறுபடி ஆரூர் தாஸ் அவர்கள்ட்ட இந்த கதையை பற்றியோ எதுவுமே கேட்கவும் இல்லை, அதை வந்து அவர் ஃபாலோ பண்ணவும் இல்லை, அப்படி விட்டுட்டாரு. இதற்கிடையே ஒரு நாள் மக்கள் திலகம் அவர்களை ஆரூர் தாஸ் சந்திக்கிறாரு. உடனே அவர்கிட்ட மக்கள் திலகம் கேட்குறாரு, என்னங்க ஆசிரியர் ஏதாவது கதை இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இவர் கேட்ட உடனே இவரு ஷாக் ஆயிடுறாரு. யாருங்க? ஆரூர் தாஸ். ஏன்னா கேட்குறவர் ஒரு மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஒரு வசனகர்த்தாவான தாங்கிட்ட கதை அப்போதைக்கு அவருடைய கதை எதுவும் இல்லை. ஆக தன்னிட கதை இல்லையே அப்படின்னு சொன்னால் அவர் என்ன நினைப்பார் தன்னை பற்றி, என்னடா இது ஒரு கதை வசனகர்த்தா கிட்ட ஒரு கதை கூட இல்லையா அப்படின்னு நினச்சிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு இவர் யோசிக்கிறாரு. டக்குனு இவருக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது ஒரு விஷயம் என்னன்னா, நடிகர் திலகத்தில் சொன்னார் பார்த்தீங்களா ஒரு கதை, அந்த கதையை மக்கள் திலகத்துக்கிட்ட சொல்லி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது என்ன சொல்லி வைக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. அது என்னன்னா, அந்த கதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கதை. புரட்சி தலைவருக்குரிய ஒரு அவருடைய பாணியினுடைய கதை அல்ல, ஒரு ஆக்ஷன் கலந்த மூவி எடுக்கிற மாதிரி அந்த கதை இல்லை. முழுக்க முழுக்க இது ஒரு நடிப்புக்கு முக்கியம் தரக்கூடிய ஒரு கதை. இந்த கதையில் மக்கள் திலகம் நடிக்க மாட்டார் அப்படின்னு இவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் கேட்டுட்டாரு, நம்ம எப்படி இல்லைன்னு சொல்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு இதுக்காக சொல்லி வைப்போமே அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை சொல்கிறாரு. இந்த கதைங்க நடிகர் திலகம் சொன்னார் பார்த்தீங்களா, அதே கதையை மக்கள் திலகம் அவர்கிட்ட சொல்கிறாரு. கதையை வந்து முழுசாக கேட்குறாரு மக்கள் திலகம். அப்படியே பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டு என்னதுல சொல்கிறாரு, சொன்ன இன்ட்ரோவில் ஷாக் ஆயிடுவாருன்ட்டு. அந்த ஷாக் என்ன தெரியுங்களா? தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, கதை நல்லா இருக்குது, இதில் நான் நடிக்கிறேன், இதுக்கு திரைக்கதை வசனம் எழுதுங்க அப்படின்னுறாரு. அதுதான் இவரு கொடுத்த ஷாக். அந்த படத்தை கே கே வாசு தயாரிக்கிறாரு, கிருஷ்ணன் பஞ்சு இயக்குறாங்க, எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக்கு, வாலி பாடல் எழுதுறாரு. இந்த படத்தில் மக்கள் திலகம் அவருக்கு ஜோடியாக சரோஜா நடிச்சிருக்கிறாங்க. M N Nambiar, M R Radha, Sowcar Janaki, Asokan, K A Thangavelu உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. டிசம்பர் 9 1966 படம் ரிலீஸ் ஆகுது. 100 நாள் ஓட்டம். படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருது. அந்த படத்தினுடைய கதை என்ன தெரியுங்களா? சவுகார் ஜானகி ஒரு கிராமத்து பொண்ணு, அசோகன் ஒரு பணக்கார வாலிபர். ரெண்டு பேர்த்துக்கு இடையே லவ் உண்டாகுது. அந்த லவ்னுடைய பரிணாம வளர்ச்சி என்ன ஆகுது? சவுகார் ஜானகிக்கு வயிற்றுல ஒரு குழந்தை, அதுவும் ஆண் குழந்தை பிறந்துருது. இந்த சூழ்நிலையில் அசோகன் என்ன செய்கிறாரு, சவுகார் ஜானகியை கைவிட்டுட்டு நகரத்தில் போய் செட்டில் ஆகி அங்கே வேற ஒரு பெண்ணோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு.
நிர்கதியாக நிற்கிறாங்க சவுகார் ஜானகி. தன்னை ஏமாற்றி ஒரு பையனோட தன்னை இப்படி விட்டுட்டு போயிட்டாரு, இது நியாயமா அப்படிங்கிறதுக்காக நியாயம் கேட்க இவங்க புறப்பட்டு டவுனுக்கு போகிறாங்க. தன்னுடைய பையனோட, பையனால் இவ்வளோ பெரிய பையன், பையனை கூட்டிகிட்டு போய் அசோகங்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அசோக் என்ன செய்கிறாரு, இவங்களை நிராகரிச்சிடுறாரு, இவங்களை ஏற்றுக்கலை. ஐயோ, தான் இந்த அளவுக்கு அவங்கள அவரை விரும்பணும், தனக்கு ஒரு குழந்தையும் உண்டாயிருச்சு, பையன் வேற இவ்வளோ பெருசு வந்துட்டான், என்னடா பண்ணுறது, இதுக்கு மேலே இந்த உலகத்தில் நம்ம வாழணுமா, பேசாமல் நம்ம தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஒரு பரிதாபமான ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. சரி, தான் செத்தரலாம், ஆனால் தன்னுடைய பையன் ஆகிறது, பையனையும் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், பையனை தாம் செத்தாலும் பரவாயில்ல, பையனை வாழ வைக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்தில் இவங்க என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மகனை ஒரு கோயிலில் விட்டுட்டு இவங்க போய் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது அந்த டைமில் கே.ஏ. தங்கவேலு வந்து சவுகார் ஜானகியை காப்பாற்றி அவங்களுக்கு அடைக்கலம் தர்றாரு. இப்போ அந்த கோயிலில் அனாதையாக விடப்பட்ட அந்த சிறுவனுடைய பரிதாப நிலையை நம்ம தலைவர் புரட்சி தலைவர் பார்க்குறாரு. அந்த குழந்தைய வேறு வழி இல்லாமல் அந்த குழந்தை எடுத்து தானே வளர்க்குறதுக்கு உண்டான நிர்பந்தத்துக்கு இவர் ஆளாயிடுறாரு. குழந்தை எடுக்கலாம், வளர்த்தலாம், ஆனால் எப்படி தெரியுங்களா வளர்த்துறாரு? குழந்தைக்கு பேர் வச்சு படிப்பு சொல்லி கொடுத்து எல்லாத்துக்கும் மேலே தனது அன்பை அப்படியே அந்த குழந்தை மேலே, அந்த பையன் மேலே புரட்சி தலைவர் காட்டிய அன்பு அலாதியானது. அப்படி ஒரு அன்பை காமிப்பார். அந்த பையனும் புரட்சி தலைவர் மேலே அவ்வளோ ஒரு அன்பு. அதாவது புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குமே கத்தி, அவருக்கு கத்தி எடுத்து சண்டை போட தெரியும், கலப்பை எடுத்து உழவும் தெரியுன்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் தன்னால் நடிக்கவும் முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் புரட்சி தலைவருக்கும் அந்த பையனுடைய தாம் பாசத்தை கொட்டும் போது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தன்னுடைய நடிப்பினுடைய முத்திரையை பதிப்பார். புரட்சி தலைவரை இப்படி நடிக்கிறாரு. ஏன்னா புரட்சி தலைவரால் நடிக்க தெரியும். ஆனால் நாம் விரும்புகிற புரட்சி தலைவர் டைரக்ட் என்ன செஞ்சிடறாங்க, ஃபைட் சீனு, காதல் சீனு, இந்த மாதிரி ஆக்ஷன் படங்களை கொடுத்ததுனால பல படங்களில் அவருடைய நடிப்பு திறமை நமக்கு தெரியாமலே போகிறது. அப்படி புரட்சி தலைவருடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய படமாக அமைகிறது தான் பெற்றால் தான் பிள்ளையா.
அப்படி ஒரு நடிப்பு. நம்மளே இந்த படத்தை பார்க்குறவங்க, அதாவது ஒரு அப்பாவும் மகனும் பார்க்குறவங்க, தன்னுடைய பையன் மேலேயும் நம்ம இந்த அளவுக்கு பாசத்தை செலுத்தணும், பாசம் வைக்கணும் அப்படிங்கிற உணர்த்துற வகையில் புரட்சி தலைவர் அந்த பையன் மகனுடைய அந்த பாச பிணைப்பில் இணைஞ்சிருப்பார். அதாவது இன்னொன்று தெரியுங்களா, அதெல்லாம் பார்க்கும் பொழுது புரட்சி தலைவர் பாடினார்ல, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கொரு பாதை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான் அப்படிங்கிற மாதிரி புரட்சி தலைவருக்கு மட்டும் ஒரு மகன் பிறந்திருந்தா நம்ம எப்படிலாம் கொண்டாடி இருப்போம், எப்படிலாம் நம்ம கொண்டாடி இருப்போம் அப்படிங்கிற ஏக்கம் நம்ம மனசுல உருவாகும். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் அந்த மகனுடைய அந்த பாச பிணைப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இப்படி போய்கிட்டு இருக்குது. அதாவது அப்பா மகனுக்குள்ள இந்த உறவு நல்ல ஒரு அன்பா பாசமா ஒரு நேசமா போய்கிட்டு இருக்குது. இதுல ஒரு புயல் வீசுது. என்ன புயல்னா, சவுகார் ஜானகியை கைவிட்டார்ல அசோகன், அவரு ஒரு விபத்துக்குள்ளாயிடுறாரு. அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டு காலை இழந்துடுறாரு. ஆக தான் செஞ்ச தப்புக்கு, தான் அந்த பொண்ணை ஏமாத்தினதுக்கு, தான் பையனை அதாவது நிராகரித்ததுக்கு கிடைச்ச தண்டனை இதுதான் அப்படிங்கிறத உணர்றாரு. உணர்ந்துட்டு என்ன செய்கிறாரு, தனது காதலியாக இருந்து மனைவியாக போகிற அந்த சவுக்கர் ஜானகியை தேடியும் தான் பையனை தேடியும் போகிறாரு. எப்படியாவது போய் அவங்கள கண்டுபிடிச்சி தன்னோட சேர்த்துக்கணும், அவங்களுக்கு வாழ்வளிக்கணும் அப்படின்னு மனம் திருந்தி போகிறாரு. அங்கே போய் சவுக்கர் ஜானகியோட இணைஞ்சிடுறாரு. ஓகே, அடுத்து பையன் எங்க? பையனை இவங்க கோயிலில் விட்டாங்க. அதை சொல்கிறாங்க. ரெண்டு பேர் கணவன் மனைவி ஆயிடுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தெளவுறாங்க, பையன் எங்க பையங்கன்னு. ஒரு வழியாக அந்த பையன் மக்கள் திலகத்துக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு உணர்ந்து அவர்கிட்ட வந்து என் பையனை கொடுத்துருங்க, நான் தான் அவனுடைய தாய், இவர் தான் அந்த பையனுக்கு அப்பாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. புரட்சி தலைவர் வந்து பொண்ணை கொடுப்பாரு, பொருளை கொடுப்பாரு, இல்லாதவங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு. தான் ஆசை ஆசையா பாசமா நேசமா அன்பை பொழிஞ்ச அந்த குழந்தைய கொடுப்பாரா? மாட்டவே மாட்டேன்றவார், தர முடியாதுன்றவார். அந்த குழந்தையும் நான் இவரை விட்டு பிரியவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக இருக்கும்.
இவங்களுக்கு சரி, இதுக்கு மேலே இவங்ககிட்ட நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இவங்க நீதிமன்றத்தை அணுகிறாங்க. நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, 10 மாதம் சுமந்து எடுத்த தாய்க்கு தான் உரிமை இருக்குது, அதனால் இந்த குழந்தைய தாய் தந்தர்கிட்ட சேர்த்திடணுங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துடுது. ஆக 10 மாதம் சுமந்து எடுத்த தாய்க்கு குழந்தை சொந்தங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனால் அதே தாய் அன்னைக்கு அந்த குழந்தைய ஒரு நடு ரோட்டில் அனாதையை விட்டுட்டு போனாங்களே, அப்போ அந்த குழந்தைக்கு யாருடைய ஆதரவு இல்லாமல் இருந்திருந்தா அந்த குழந்தை அன்னைக்கு எங்கேருந்து வந்திருக்கும்? அந்த குழந்தைய நான் எடுத்து வளர்த்தது தப்பா? பேர் வச்சது தப்பா? படிக்க வச்சது தப்பா? அல்லது அந்த குழந்தை மேலே நான் காட்டினது அன்பு தான் தப்பா? சொல்லுங்க. நீங்க பெற்றதுனால தாய் தந்தை, ஆக நான் பெறாம அந்த பாசத்தை காட்டுறது அது உண்மையான பாசம் இல்லையா, நேசம் இல்லையா? சொல்லுங்க. ஆக பெற்றால்தான் பிள்ளையா? பெற்றால்தான் பிள்ளையா? இது புரட்சி தலைவருடைய வாதம். இதுதான் கதை. இப்போ அடுத்து வந்துடலாம் பாருங்க. இப்போ கதையை விட்டு இப்போ ஜென்ரலான விஷயம். அதாவதுங்க, நல்லா இதில் ஒரு கவனிக்கணும். புரட்சி தலைவர் பொறுத்த வரைக்கும் எந்த மேடைகளில் தாம் பேச்சை துவங்குறதுக்கு முன்னாடி என்ன தெரியுங்களா பேசுவார்? எடுத்த உடனே அவர் பேசக்கூடிய பேச்சு பேரன்பு கொண்ட தாய்மார்களே அப்படி தான் பேசுவார். அதாவது தாய்மார்களேன்னு பேசலாம், அன்பு கொண்ட தாய்மார்களேன்னு பேசலாம். ஆனால் பேரன்பு கொண்ட தாய்மார்களே அப்படின்னு பேசுகிறாருன்னா இவர் தமிழ்நாட்டிலுடைய ஏன் உலகத்திலுடைய அனைத்து பெண்களையுமே இவர் தாயாக மதிச்சார். அதுதான் பாடியிருப்பார் நீதிக்கு தலைவனுங்க படத்திலேயே கூட. என்ன பாட்டு தெரியுங்களா? பெற்றெடுத்த தாயாக மற்றவரை நான் நினைத்து பிள்ளை என வாழ்பவன்டா, அந்த பெருமைகளை காப்பவன்டா அப்படின்னு பாடியிருப்பார். அதுதான் உண்மை. ஆக அனைத்து பெண்களையும் தாயா மதியக்கூடியவங்க. அவங்களும் மக்கள் திலகம் அவர்களை தன்னுடைய சொந்த பிள்ளையா நினைப்பாங்க. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான புரட்சி தலைவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், அவருடைய பக்தர்கள் அத்தனை பேருமே புரட்சி தலைவர் மேலே அன்பு வச்சிருந்தாங்க, பாசம் வச்சிருந்தாங்க, எல்லாத்துக்கும் மேலே உயிரை வச்சிருந்தாங்க. அதே போல புரட்சி தலைவரும் இவங்க மேலே, அதாவது தன்னுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், பக்தர்கள் மேலே இவரும் அன்பு வச்சிருந்தாரு, பாசம் வச்சிருந்தாரு, எல்லாத்துக்கும் மேலே அவங்க மேலே உயிரையே வச்சிருந்தாரு.
ஏன் தனது தொண்டர்கள், பக்தர்கள், தனது ரசிகர்கள் மீது இவர் இந்த அளவுக்கு பாசம் வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அன்பு வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அவங்க மேலே தான் உயிரே வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்? காரணம், அவங்கள ஒரு ரசிகர்களா, ஒரு தொண்டர்களா, தனது பக்தர்களா அவங்கள நினைக்கல தலைவர். அதற்கு மேலே அவங்கள எப்படி தெரியுங்களா புரட்சியில் நினைச்சாரு? அவங்கள யாரா தெரியுமா நினைச்சாரு? நான் முன்ன சொன்னேனே, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லைங்க, புரட்சி தலைவருக்கு ஒரு மகன் பிறந்திருந்தா எப்படியெல்லாம் நம்ம கொண்டாடி இருப்போம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதை காட்டிலும் இவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், இவருடைய பக்தர்களை இவர் என்ன தெரியுமா நினைச்சாரு? இவங்க எல்லாருமே, இவங்க எல்லாம் யாரு? இவங்கெல்லாம் பெற்றால்தான் பிள்ளையா? பெற்றால்தான் பிள்ளையா? நீங்க சொல்லுங்க, பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்னு நினைச்சு அவங்க மேல உண்மையான அன்பு, பாசம், நேசம் அத்தனையும் காமிச்சார். அன்பேவா படத்துல ஒரு பாட்டு, பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே. புரட்சி தலைவர் நம்ம அனைவரையும் எப்படி தெரியுங்களா நினைச்சு இந்த பாட்டு பாடுறாரு? நம்ம அனைவரையுமே பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, நல்லவர் எல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, என்ற ஆசை இருக்கிறது. ஹோய் லல்ல லா லா லா, ஹோய் லல்ல லா லா லா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.